அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈசானிய மூலையில வந்து என்னென்ன வைக்கணும் என்னென்ன வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டிதான் அந்த வீடியோவை நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த ஈசானிய மூலை அப்படின்னு சொல்ல போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வடகிழக்கு பகுதியை குறிக்கக்கூடியது ஈசானிய மூலை. அதாவது வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய அந்த மூலை ஈசானிய மூலை. பொதுவாக வந்து ஈசானிய மூலையில் ஈசன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தெய்வீக தன்மை நம் வீட்டில் மேலோங்கக்கூடிய இடம் இந்த ஈசானிய மூலை. இந்த ஈசான மூலையில வந்து வாசனை தரக்கூடிய பொருட்களை நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. துளசி, இந்த மாதிரி நந்தியாவட்டை, இந்த மாதிரி செடிகளை வைக்கலாம். அல்லது ஈசானிய மூலையில நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அங்கே வந்து பூஜை ரூம் வர்றது ரொம்ப விசேஷ பலன் தரும். பூஜை ரூம் வச்சு பூஜை பண்றது ரொம்ப நன்மை தரும். பெட்ரூம் யாராவது வச்சீங்கன்னா அந்த ஈசான மூலையில படுக்கிற மாதிரி இல்லாம அந்த பெட்ரூம் அமைக்கிறது நல்லது. ஈசான மூலையில வந்து டாய்லெட்டோ அல்லது குளிக்கும் அறைகளோ வைக்கக்கூடாது. கண்டிப்பாக அங்கே குளிக்கும் அறை இருக்கக்கூடாது. அதே போல ஈசான மூலையில வந்து சமையல் நாம் செய்வது, சமையல் அறை கிச்சன் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஈசான மூலையில கிச்சன் வைக்கக்கூடாது. நிறைய எனக்கு வரக்கூடிய அந்த சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஈசான மூலையில தான் கிச்சன் வச்சிருக்காங்க. இது ஒரு தவறான விஷயம். ஈசான மூலை வந்து தெய்வீக தன்மை உடைய இடம், ஈசன் குடியிருக்க இடம். அதனால ஈசான மூலையில வந்து பூஜை ரூம் வைக்கிறது ரொம்ப சால சிறந்தது. சார் எங்க வீடே ரொம்ப சின்ன வீடு தான் சார், நான் பூஜை ரூமுக்குலாம் இடம் ஒதுக்கல அப்படின்னா அந்த ஈசான மூலையை வந்து நம்ம வெறுமனை விடுறது நல்லது. ஈசான மூலையில வந்து படுக்கும் அறை அமைக்கிறது சரியானது இல்லை. அப்படியே நீங்க அதுல வந்து படுக்கறை அமைச்சாலும் ஈசான மூலையில படுக்கிற மாதிரி இல்லாம இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி இந்த பெட்டை வந்து போட்டுக்கிறது நல்லது. ஈசான மூலையில கட்டப்பட்ட அந்த ரூம்ல வந்து கண்டிப்பாக ஒரு காற்றோட்டம் உள்ள ஜன்னலோ அல்லது ஓப்பனான இடமோ இருக்கணும், அவசியம் இருக்கணும். ஏன்னா ஈசனுடைய பார்வை வரக்கூடிய இடமாக சொல்லப்படுறது இந்த ஈசான மூலை. ஈசான மூலையில வந்து நம்ம வந்து பள்ளங்கள் வைக்கிறது நல்லது. பள்ளமான தொட்டியோ அல்லது கிணறோ அல்லது நம்ம போர் போடுறோம், போர்வெல் பண்றோம் அப்படின்னா இந்த போர் போடக்கூடிய அந்த துளை அமைக்கிறது ஈசான மூலையில் அமைக்கிறது ரொம்ப விசேஷம். பள்ளமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஈசான மூலையில செய்யலாம். நம்முடைய வீட்டுடைய அமைப்பு ஈசான மூலை வந்து வீட்டில் பள்ளமாக இருக்க வேண்டும், இறக்கமா இருக்கணும். நம்ம வீட்டோட மொத்த இதையும் எடுத்தா ரொம்ப இறக்கமா இருக்கக்கூடிய இடம் ஈசான மூலையமா இருக்கணும்.
ரொம்ப உயர்வான இடமா இருக்கிறது கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலை உயர்ந்திருக்கணும். இந்த கன்னி மூலையை விட ஈசான மூலை வந்து இறங்கி இருக்கணும், பள்ளமா இருக்கணும். அப்படி இருக்காம ஈசான மூலையை நம்ம உயர்த்தி கன்னி மூலை இறக்குறது வந்து ஒரு சில தரித்திரிய அமைப்பை தரும். ஸோ நிறைய வீட்டில் என்ன பண்றாங்கன்னா இந்த ஈசான மூலையில போய் தண்ணி தொட்டியை வச்சிடுறாங்க. அப்படி தண்ணி தொட்டியை வச்சு அதை உயர்த்திடுறாங்க, கன்னி மூலை தாழ்ந்திருக்கு. அப்படி இருந்தா நிறைய விரயங்கள் ஏற்படும். வீட்டுக்குள் கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும். வீட்டில் ரொம்ப முக்கியமான இடம் கன்னி மூலையும் ஈசான மூலையும். கன்னி மூலை உயர்ந்தும் ஈசானிய மூலை தாழ்ந்தும் இருக்க வேண்டும். பள்ளமான விஷயங்கள், பள்ளமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு இடமும் நம்ம ஈசான மூலையில பண்ணலாம். அந்த ஹேண்ட் வாஷ் பண்ற மாதிரியோ அல்லது பள்ளமாக ஏதாவது ஒன்று வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வைக்கலாம். அதே போல குளிக்க ரூமு, டாய்லெட்டு, வேற ஏதாவது ஒரு அசிங்கமான விஷயங்கள் இருக்கக்கூடிய கழிவு, ஏதாவது பாத்திரம் விளக்குற இடம், துணி துவைக்கிற இடம், இதெல்லாம் வந்து ஈசான மூலையில வைக்கக்கூடாது. ஈசான மூலையில் தெய்வத்தன்மையான பூக்களோ, இந்த கத்தாழையோ அல்லது நந்தியாவட்டையோ மல்லிகை பூவோ, இந்த மாதிரி செம்பருத்தி பூக்களோ, இந்த மாதிரி செடிகள் வைக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நீங்க நிறைய வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.